துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சனி பகவானும் இணையக்கூடிய இடம் உங்களுடைய ஆறாம் பாவத்தில் குரு பகவானது வீட்டில் குரு பகவான் பரிமாற்ற நிலையில் சுக்கிரனுடன் இணைந்து பரிமாற்ற அமைவில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன அப்படின்றத தெளிவா விவரமா நம்ம காணொலியில பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய வாழ்க்கையில தெய்வ சிந்தனையும் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நேர்மையான யதார்த்தமான, உள்ளொன்னு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது, இருக்கா இருக்கு, இல்லையா இல்லை, உங்களை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணலாலும் உபதிரியம் பண்ணிடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. கண்ணியத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. வாழ்க்கையில எப்படி வேணாலும் வாழ்றது வாழ்க்கையில இப்படிதான் வாழணும்னு நினைச்சு வாழக்கூடியவங்க துரா துலாம் ராசி தராசு. எப்பேற்பட்டவங்களையும் எடை போட்டு பார்த்துருவீங்க, நியாய தர்மத்தோட வாழ வைக்க அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இன்னல்களை கடந்து வந்துட்டீங்க. பல்வேறு விதமான இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. உங்களை சார்ந்தவங்களையும் இழந்துட்டீங்க. கடந்த காலகட்டங்களில் அந்த அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, அது ஒரு அஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் இந்த ராகு கேதுவுக்கு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடந்த ரெண்டு மூ ரெண்டு வருஷமாவே இவங்களுடைய தாக்கம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாவே மீண்டும் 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 பிரச்சனைகளையே சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நல்லா வந்தீங்க. உங்க மாதிரி வந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி எஸ்டிமேட் கால்குலேஷன் பண்ணவங்களும் இல்லை. ஆனா என்ன நடந்ததுன்னே தெரியல, எல்லாமே அப்படியே ஒரு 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 மோசமான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை, அங்கிருந்து அப்படியே படிப்படியா படிப்படியா சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைகளை கடந்து வந்துட்டீங்க. இதனால நிறைய நெருக்கடிகள், பண நெருக்கடிகள். இப்ப மீண்டும் வெளியில் வர்றதுக்குண்டான முயற்சிகளை ஹார்ட் ஒர்க்கால ரிஸ்க் எடுக்கிறீங்க. அதுவும் ninety nine percent work out ஆகுது, கடைசி நேரத்துல டிராப் ஆகுது. அதனால இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டே போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே இந்த இடத்துல உருவாகுது. அப்ப எல்லாமே ஹை கிளாஸ் டாப் கேட்டகரியில் இருக்கு. ஆனா ஏதோ ஒரு விதத்துல எல்லா பாதிப்பையும் சந்திச்ச உங்களுக்கு இப்போ உங்களுடைய சத்ரு ஆறு கடன் சம்பந்தப்பட்ட எதிர்ப்புகள் சம்பந்தப்பட்ட நோய்கள் சம்பந்தப்பட்ட இடம், உங்களுக்கு விரோதிகள் சார்ந்த இடத்தில் பாப கிரகங்கள் ஆகப்பட்ட சனியும் ராகுவும் இணையக்கூடிய அந்த இடத்துல அஷ்டமாதிபதி மீண்டும் ஆறாம் வீட்டில நிற்கக்கூடிய இந்த தருணத்துல உங்களுடைய நெகட்டிவ் லாக் எல்லாமே உடையுது. உங்களுடைய பாதிப்புகள் எல்லாம் அந்த இடத்துல நீங்குது. உங்களுக்குரிய அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் மேன்மைகள், இத்தனை வருஷமா தீராத கடன் சுமைகளும் ஆரோக்கிய பாதிப்புகளும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பல்வேறு வித பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு நேரம் இது. மூவ் பண்ணா போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் தொழில ஒரு நல்ல டாப் லெவல் ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். குறிப்பா வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி வேலையில ப்ரமோஷன் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு உருவாக போகுது. அதுலயும் உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களே, உங்களை அலட்சியமா பார்த்தவங்களே உங்களை கண்டு வியப்படையக்கூடிய அளவுக்கு ஒரு சூழல் உண்டாகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. இதுல வெளிநாடு முயற்சிகளும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியமான நிலை உண்டாகும். பொருளாதார ரீதியிலையும் சரி, நீங்க எடுத்த முடிவுகளும் சரி, உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க உங்களுக்கு முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நிலைகள் உருவாயிடும். அப்போ தொழிலும் வேலையும் கண்டிப்பா சொல்றேன், துலாம் ராசி அன்பர்களுக்கு ஹை கிளாஸா வேலை செய்ய போகுது. அதற்குரிய ஒரு நேரம் இது. இந்த ஐம்பத்தி ஒரு நாட்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமா எண்ணி போல்டா வெயிட்டா இறங்கி செயல்படுங்க. கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்கங்க. அதுலயும் உங்களுடைய ராசியினுடைய அமைவுகளை கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா, குறிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு. நல்லா பாருங்க. அஷ்டமாதிபதி ஆறாம் வீட்டுல வந்து மறைஞ்சிட்டாரு. ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் மூணாம் வீட்டிற்கு அதிபதியும் எட்டாம் வீட்டுல போய் மறைஞ்சிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு துலாம் ராசி என்பவர்கள் பல பேர் திடீர் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அது உங்களுடைய கடின உழைப்பாலையும் நீங்க ரொம்ப நாளப்பட்ட கஷ்டத்தினாலையும் சட்டனா தூக்கி விடக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிடும். அந்த அதிர்ஷ்டம் எப்படி வரும், எந்த ரூபத்துல வரும்ன்றதை சொல்ல முடியாது. பட் இந்த நேரத்துல நீங்க எடுக்கிற எந்த விதத்துல ஒவ்வொருத்தருடைய வேலைகள் ஒவ்வொரு விதமா இருக்கும். அதை சார்ந்த ஒரு வாய்ப்புகள் சக்சஸ் அளிக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்க உங்களுடைய கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதுலயும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளா முயற்சி எடுத்து தடப்பட்டு நிக்குதுன்னு நினைச்சவங்களுக்கு இப்போ அது கிளிக் ஆகும். அதுலயும் ஒரு ஒரு சிலருக்கு வந்து புத்திரபாக்கியமே தடப்பட்டு இருந்திருக்கும் துலாம் ராசி என்பவர்களுக்கு இப்போ அது உங்களுக்குரிய காலமா இது இருக்கும். அந்த பாக்கியமே உங்களுக்கு கிடைக்கிற நேரமா இருக்கும். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கிற அமைவுகள் இந்த காலகட்டங்களில் உருவாக போகுது. தெய்வத்தினுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டாகும். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த தெய்வ அனுகூலத்தினால சில பாக்கியங்கள் உங்களுக்கு உருவாகும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான அந்த பிரச்சனைகள் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு சூழல், சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாயிருக்கும். மீண்டும் ஒன்றிணையக்கூடிய நேரம் இந்த இடத்துல உருவாயிடும்.
இதுல குறிப்பா சொல்லணும்னா கூட பிறந்தவங்க, உறவினர்கள், உங்களை சார்ந்தவங்களால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளா இருந்திருப்பீங்க. அந்த மன உளைச்சலில் இருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். மொத்தத்துல துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கைக்கு உகந்த காலம் இந்த காலம். முயற்சியை ஸ்ட்ராங் மட்டும் பண்ணுங்கன்னு மட்டும் நான் சொல்லல, தயவு செய்து கடந்த காலகட்டங்களில் நடந்த அந்த கஷ்டங்களை நினைச்சு, நீங்க பட்ட கஷ்டத்துக்குரிய வழி வாய்ப்புகள் கிடைக்கலையே நினைச்சு, இப்போ மட்டும் நாம என்னத்தை ரிஸ்க் எடுக்கிறதுன்னு நான் நினைச்சு இந்த காலகட்டங்களை விட்டுற வேண்டாம். மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், அந்த நேரமும் காலமும் அமையும் போது எப்பேற்பட்ட விஷயமும் நமக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதற்குரிய ஒரு நேரம் தான். குறிப்பா சொல்லணும்னா அறுபது வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு குடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். உங்களுடைய பெற்ற பிள்ளைகளுடைய அரவணைப்பும் சொந்த பந்தத்தினுடைய மேன்மையும் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அதுலயும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். ஒரு நல்ல மேன்மையை அடைவீங்க. சில தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். அதுலயும் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாளா குடும்பத்துல சில சுபகாரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைச்சு வருத்தத்துல இருந்தீங்கன்னா அது இந்த நேரத்துல உங்களுக்கு கை கொடுக்கும். மேற்கொண்டு சில நம்பி ஏமாந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் கொடுத்த பணம் நம்பி கையெழுத்து போட்டோ நான் ஆச்சேன்னு சொல்லியும் இல்லை, நீங்க ஒரு விஷயத்துல இறங்கி இன்னும் பத்து பேர் அதுல இறக்கி அதனால எல்லா பணமும் இன்னைக்கு பிளாக் ஆகி அதனால இன்னைக்கு நீங்க பதில் சொல்லக்கூடிய நிலைமைகள், இது எல்லாத்தையும் சார்ந்து ஒரு மன உளைச்சல் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு ரிலீஃப்னஸ் கிடைக்கக்கூடிய வழியில எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்கும். ஆக மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களே, முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினால் நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய நேரம். குடும்பத்தில சுபகாரியங்கள் மட்டுமல்ல, வீடு பூமி சார்ந்த விஷயங்களை உருவாக்கிடுவீங்க, நல்ல விஷயங்களை உண்டாக்கிடுவீங்க. உங்களுடைய பேங்க் வரவு செலவு லோன் சம்பந்தப்பட்ட ரீதியில சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. அதுலயும் குறிப்பா பூமி சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். ஆக உங்களுடைய கால அமைவுகள் ரொம்ப அருமையான ரீதியில் இருக்கிறதுனால இந்த துலாம் ராசி அன்பர்களுக்குரிய ஒரு நேரம் தான் இது.